அருள்மிகு கள்ளவழி விநாயகர் துணை, அருள்மிகு கள்ளழி கருப்பனார் துணை, அருள்மிகு கள்ளவழி கன்னிமார் துணை. நாமக்கல் மாவட்டம் இராசிபுரம் வட்டம் இரா புதுப்பட்டி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் மலையாள காவல் தெய்வம் கள்ளவழி கருப்பனார் முப்பூஜை திருவிழா அழைப்பிதழ். இறையன்புடையீர் வணக்கம். நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் 27 ஆம் நாள் பிப்ரவரி 9, 2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் 12 மணிக்கு சிறப்பு பூஜை செய்து முப்பூஜை கிடா வெட்டுதல், பன்றி, ஆடு, கோழி. மாலை 6 மணிக்கு சுடுவான் பூஜை செய்து இரவு 8 மணிக்கு காவு சோறு போடுதல் மற்றும் இரவு 10 மணிக்கு அனைவருக்கும் கறி விருந்து நடைபெறும். அது சமயம் நம்முடைய கள்ளவழி கருப்பனாரை நாடி வரும் பக்தர்கள் வேண்டிய வரம் தருபவர். இந்த விழாவில் பொதுமக்களும் பக்தர்களும் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழாவிற்கு பொதுமக்களும் பக்தர்களும் தங்களால் இயன்ற நிதியுதவி மற்றும் பொருளுதவி அளித்து கள்ளவழி கருப்பனார் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் கள்ளவழி நண்பர்கள் குழு, இரா புதுப்பட்டி. இந்த வீடியோவை வழங்குவது சக்திவேல் VM AMMAN YouTube சேனல்.